முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பிறந்த நாளை ஒட்டி அவரே தலைவர், அவரே முதல்வர் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள வாழ்த்து தலையங்கத்தில் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டதன் மூலமாக திராவிட முன்னேற்றக் கழகம் பெருமை அடைந்து கொண்டிருக்கிறது. அவரை முதலமைச்சராக ஏற்றி வைத்த மகிழ்ச்சியை தமிழ்நாடு அடைந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட இரண்டு மாபெரும் மகுடங்களையும் மிக குறுகிய காலத்தில் மிகச் சிறப்பாக நிறைவேற்றி காட்டி தலை நிமிர்ந்து நிற்கிறார். திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் தமிழ்நாட்டையும் தலை நிமிர்ந்து நிற்க வைத்து விட்டார். அவரைப் போல இருப்பாரா, இவரைப் போல முடியுமா என்ற கற்பனை ஆருடங்கள் மூலமாக அவரை மட்டம் தட்டும் முயற்சிகள் அப்போது நடந்தன. அதனை அவர் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. கெடுமதியாளர்களது கெட்ட எண்ணங்களுக்கு தீனி போடாமல் அவர் தனது பயணத்தை தொடங்கினார். அவரும் அல்ல, இவரும் அல்ல, நான் நான் மட்டும்தான் என்பதை சொல்லாமல் சொன்னார் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட மு க ஸ்டாலின். ஐம்பது ஆண்டுகால தலைமை பதவியில் இருந்து மறைந்தார் தமிழின தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த இடத்தை இட்டு நிரப்புவது என்பது சாதாரண சாமானிய காரியம் அல்ல. அரை நூற்றாண்டு கால நிரூபிப்பு காலம் அது. இவர் தன்னை நிரூபிக்க வேண்டிய இடத்தில் இருந்தார். இதுதான் தலைவர் மு க ஸ்டாலினுக்கு இருந்த மிகப்பெரிய நெருக்கடியாகும். நெருக்கடி காலத்தில் கைதானதால் தியாக அரசியலுக்குள் வந்த தளபதி அவர்கள் நெருக்கடியான நேரத்தில்தான் தலைவராகவும் ஆனார். அவர் மறைந்தார், இவர் வந்தார் என்று ஏழுக்கு அடுத்தது எட்டு என்பதாக இல்லாமல் தனது இலக்கை மிக மிக பெரியதாக அமைத்து எல்லோரையும் அண்ணாந்து பார்க்க வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என பாராட்டு தெரிவித்துள்ளது. திமுகவின் தலைமை பதவிக்கு வந்த அன்றே இந்தியாவுக்கு காவிச்சாயம் அடிக்க நினைக்கும் மோடியை வீழ்த்தவா என்று போர் பிரகடனம் செய்த அன்றுதான் அவர் கழக தளபதியில் இருந்து தமிழ்நாட்டு தளபதியாக ஆனார். பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகிய மூவரின் வார்ப்பு இவர்தான். மூவரின் இன்றைய முகம் இவர்தான். அவர்கள் இல்லை என்று நினைக்க முடியாது. இதோ இவர் இருக்கிறார் என்பதை காட்டினார் என்று முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் திமுகவை மூன்றாவது பெரிய கட்சியாக நாடாளுமன்றத்தில் அமர வைத்தார். நம்மை எதிர்க்க எதிரிகளே இல்லை என்ற இருமாப்பில் இருந்த பாஜக தலைமைக்கு எதிராக இந்தியா கூட்டணியை உருவாக்கி மோடிக்கே பயத்தை காட்டினார். மைனாரிட்டி ஆட்சியை நிதிஷ் சந்திரபாபு தயவில்தான் இன்று மோடி நகர்த்தி கொண்டிருக்கிறார். அதற்கான விதையை போட்டதன் மூலமாக இந்தியாவுக்கான தளபதியாக உருப்பெற்று நிற்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என முரசொலி நாளேடு புகழாரம் சூட்டியுள்ளது. இவை வெறும் அரசியல் தேர்தல் வெற்றியாக முற்று பெற்றுவிடவில்லை. திராவிட நாயகன் மு க ஸ்டாலின் பேசும் சமூக நீதியை இன்று இந்தியா பேசுகிறது.
அவர் பேசும் மாநில சுயாட்சியின் குரல் இன்று இந்தியா முழுமைக்கும் கேட்கிறது. மொழி பற்றும் இன உரிமையும் கூட்டாட்சி குரலும் இந்தியா முழுவதும் கேட்கிறது. திராவிட மருந்து இன்று இந்தியா முழுமைக்கும் பரவி வருவதற்கு காரணம், முழு முதல் காரணம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் என முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. ஏன் எதையும் தமிழ்நாடு மட்டும் எதிர்க்கிறது என்று கேட்டவர் மத்தியில் இதோ இந்தியாவின் பல மாநிலங்கள் சேர்கிறது என்று காட்டியவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மோடியை எதிர்ப்பது, பாஜகவை வீழ்த்துவது என்பது கொள்கை பூர்வமாக இருக்க வேண்டுமே தவிர வெறும் தேர்தல் கால கோஷமாக முடிந்துவிடக்கூடாது என்பதை திரும்ப திரும்ப இந்திய தலைவர்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். முதலமைச்சராக அவர் பொறுப்பேற்கும் போதும் அவரை சிலர் கணிக்க தவறினார்கள். அந்த கணிப்புகளுக்கு நான்கே ஆண்டுகளில் பதிலளித்து விட்டார். தமிழ்நாட்டை இந்திய நாட்டின் இரண்டாவது வளர்ந்த பொருளாதார மாநிலமாக உயர்த்திவிட்டார். தேசிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐந்து புள்ளி நான்கு விழுக்காடாக இருந்த தமிழ்நாட்டின் பங்கை கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒன்பது புள்ளி இரண்டு ஒன்று விழுக்காடாக உயர்த்திவிட்டார். ஐநா வளர்ச்சி குறியீடுகளாக இருந்தாலும், ஒன்றிய பாஜக அரசின் பொருளாதார குறியீடுகளாக இருந்தாலும் அனைத்திலும் தமிழ்நாடு அதிக அளவிலான வளர்ச்சியை பெற்றுள்ள மாநிலமாக உயர்த்தி காட்டிவிட்டார் என முரசொலி நாளேடு புகழாரம் சூட்டியுள்ளது. வறுமை குறியீடுகளில் இந்தியாவின் சராசரி விழுக்காடு என்பது பதினான்கு புள்ளி ஒன்பது ஆறாக இருக்கும்போது தமிழ்நாடு இரண்டு புள்ளி இரண்டு விழுக்காடாக இருக்கிறது என்ற சூழலை உருவாக்கிவிட்டார். பட்டினி சாவு இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்கிவிட்டார். இந்தியாவில் அதிக தொழில் நிறுவனம் உள்ள மாநிலமாக, அதிக தொழிலாளர் உள்ள மாநிலமாக, அதிக பெண் தொழிலாளர் உள்ள மாநிலமாக மாற்றிவிட்டார். பத்து லட்சம் கோடிக்கும் மேலான தனியார் முதலீட்டு திட்டங்கள் வருவதை உறுதி செய்து கொடுத்து விட்டார். தனியார் துறைகளில் அதிகப்படியான வேலைவாய்ப்புகளை உருவாக்கி காட்டிவிட்டார். இந்தியா முழுமைக்குமான பணவீக்கம் அதிகமாகி வரும்போது தமிழ்நாட்டுக்கு மட்டுமான பணவீக்கத்தை குறைத்து காட்டிவிட்டார். பெண்களின் பொருளாதாரத்தை உரிமை தொகை மூலமாகவும் விடியல் பயணம் மூலமாகவும் உயர்த்திவிட்டார் என முரசொலி நாளேடு பாராட்டு தெரிவித்துள்ளது. இளைஞர்களை அனைத்து வகைகளிலும் திறமையானவர்களாக உயர்த்தி கொண்டிருக்கிறது நான் முதல்வன். மாணவியருக்கு புதுமை பெண் திட்டமும் மாணவர்க்கு தமிழ் புதல்வன் திட்டமும் மிகப்பெரிய உயரத்தை அடைய அடித்தளம் அமைத்து வருகிறது. காலை உணவு திட்டம் பள்ளி குழந்தைகள் உடலை உறுதி செய்கிறது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் தலைவரான போது சந்தேகம் கிளப்பியவர்கள், அவர் முதல்வரான போது நம்பிக்கை கொள்ளாதவர்கள் இன்று அதிகமாக அவரை புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவரே தலைவர் என்கிறார்கள், அவரே முதல்வர் என்கிறார்கள். உழைப்பு அவரை உருவாக்கியது, உண்மை அவரை உயர்த்தி காட்டியிருக்கிறது. எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் கொண்டாடும் தலைவரை, முதல்வரை முத்தமிழறிஞர் கலைஞரின் மூத்த பிள்ளையாம் முரசொலி வாழ்த்தி வணங்குகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.